கர்த்தரை நம்புகிறவர்களை கர்த்தர் காப்பாற்றுவார். அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். ஆமென். எல்லாவற்றுக்காக கர்த்தரை நம்புங்க, கர்த்தர் காப்பாற்றுவார். கர்த்தர் உங்களை காப்பாற்றுவதற்கு உதவிகளை கொண்டு வருவார். எந்த இடத்திலும் உங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தில், ஆண்டவரே நான் உம்மைதான் நம்புகிறேன், எனக்கு நீங்கள் தான், என் வாழ்க்கையை நான் உங்கள் கரத்தில் கொடுத்திருக்கிறேன் அப்படி என்று கர்த்தரை நாம் நம்பும் பொழுது நிச்சயமாகவே எந்த பெருவெள்ளம் எந்த பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் உங்களை காப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருப்பதை நீங்கள் பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வதை நீங்கள் பார்ப்பீங்க. கர்த்தரை நம்பி, கர்த்தரை தான் நான் நம்பி இருக்கிறேன், கர்த்தர் உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்ய சொல்றாரு, கர்த்தருடைய ஆவியினால் ஏவப்பட்டு கர்த்தரை நம்பி அந்த காரியத்தை செய்கிறீங்க, கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். கர்த்தர் உங்களை காப்பாற்றுவார். கர்த்தர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அதனால ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, ஆண்டவர் தம்மை நம்புகிறவர்களை காப்பாற்றுகிறார், கண்மணி போல காப்பாற்றுகிறார் என்று வசனம் சொல்லுது. ஆமீன். கர்த்தர் இரவும் பகலும் நம்ம கூட இருந்து நம்மை காப்பாற்றுகிறார். ஆகவே கர்த்தரை நம்புங்க, கர்த்தர் காப்பாற்றுவார்.